ஒரு அருமையான மனிதன் விளையாட்டுத்தனமாக சிறு பிள்ளையாய் இருக்கும் பொழுது ஒரு குழி தோண்டி அந்த குழியிலே மேலே இலை தழைகளை எல்லாம் மூடி வைத்து அந்த வழியாய் வருகிறவர்கள் அதை பாராமல் அதிலே விழுந்து கத்தி கதறுவதை பார்த்து சந்தோஷமடைந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் அவனுடைய தாயார் இந்த விளையாட்டு நேரத்திலே திடீரென்று அவனை அழைத்தார். மிக வேகமாய் இதோ வருகிறேன் அம்மா என்று சொல்லி ஓடினவன் அவன் வெட்டி வைத்த அதே குழியிலே விழுந்து அந்த இடத்திலே காயமடைந்தவனாய் தன் வாழ்க்கையிலே மனமாற்றம் அடைகிறான். தான் வெட்டிய குழியிலே தானே விழுகிற அவல நிலை. என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, சூழ்ச்சி வலையிலே நம்மை விழத்தள்ள வேண்டும் என்று நினைக்கிற சிலர் அவர்கள் அந்த சூழ்ச்சியிலே விழுந்து விடுகிறதை இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது என்பதாக. தரியுவின் ராஜ்யபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசுடைய ராஜ்யபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது. இன்றைக்கு ஜெயத்தை விரும்பாதவர்கள் இந்த உலகத்தில் இல்லை. வெற்றியை வசப்படுத்த வேண்டும் என்று துடிக்கிறவர்கள் தான் நீங்களும் நானும். பிரியமானவர்களே, ஒரு பள்ளியிலே நடைபெறுகிற ஏதாவது போட்டி என்றாலும், கல்லூரியிலே நடைபெறுகிற போட்டி என்றாலும், ஏதாவது தேசங்களுக்கு இடையே நடைபெறுகிற போட்டி என்றாலும், எல்லோருமே ஜெயம் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி போராடி கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கிறதை நீங்களும் நானும் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் ஆவிக்குரிய வாழ்விலும் பிசாசானவன் கொண்டு வருகிற பல்வேறு விதமான சவால்களை சந்தித்து ஜெயத்தை சுதந்தரிக்கும்படியாகத்தான் ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தானியேலின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, ராஜ்யம் முழுவதையும் ஆளும்படிக்கு தன் ராஜ்யத்தின் மேல் 120 தேசாதிபதிகளையும் ராஜாவுக்கு நஷ்டம் வராதபடிக்கு அந்த தேசாதிபதிகள் கணக்கு ஒப்புவிக்கிறதற்காக அவர்களுக்கு மேலாக 3 பிரதானிகளையும் ஏற்படுத்துவது தரிவுக்கு நலம் என்று கண்டது. இவர்களில் தானியேல் ஒருவனாய் இருந்தான் என்று வேதம் பதிவு செய்கிறது. என் அருமையானவர்களே, ஆரம்ப நிலையிலே முதலாவது அந்த தானியேலின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, இந்த தானியேல் எருசலேமிலிருந்து பாபிலோனுக்கு சிறை பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்படுகிறதை வேதம் பதிவு செய்கிறது. சிறை பிடிக்கப்பட்ட இடத்திலே, அடிமைப்படுத்தப்பட்ட இடத்திலே தானியேல் தன் நிலையில் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காமல் தன்னுடைய தனித்தன்மையை வெளிப்படுத்துகிறதை வேதம் பதிவு செய்கிறது. என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, இந்த தானியேலை எப்படி வீழ்த்துவது என்று சொல்லி தானியேலோடு கூட இருந்தவர்கள் ஆலோசனை செய்கிறார்கள். வேதம் அப்படித்தான் நமக்கு படம் பிடித்து காண்பிக்கிறது. பிரியமானவர்களே, இந்த தானியேல் பாருங்கள், உண்மையுள்ளவனாயிருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. ஆகவேதான் அந்த மனிதர்கள் எல்லோரும் வேத விஷயத்திலே குற்றப்படுத்தும் முகாந்திரத்தை கண்டுபிடித்தால் ஒழிய இந்த தானியேலை குற்றப்படுத்திவிட முடியாது என்று சொல்லி ஞானத்தோடு கூட செயல்படுகிறார்கள். என்ன செய்கிறார்கள்? இந்த தானியேலை எப்படியாவது விழத்தள்ள வேண்டும் என்று சொல்லி ஆலோசனை செய்து கூட்டம் கூடி இவர்கள் அனைவரும் ராஜாவிடத்திலே சென்று, ராஜாவே நீர் என்றும் வாழ்க, 30 நாள் வரையிலும் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனை ஆனாலும் மனுஷனை ஆனாலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீது செய்ய வேண்டும் என்று ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிமார்களும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்று வேதம் பதிவு செய்கிறது. என் அருமையான என் அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலே பல உயரங்களை அவன் எட்டி பிடித்திருக்கலாம், மிளிரிக் கொண்டிருக்கலாம், ஜொலித்து கொண்டிருக்கலாம், நல்ல உயர் பதவியை அலங்கரித்து கொண்டிருக்கலாம், ஏதாவது ஒரு பொறுப்பில் அவன் இருந்து கொண்டிருக்கலாம், ஆண்டவருக்காக உண்மையுள்ள மனிதனாய் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இப்படிப்பட்ட பிள்ளைகளை நோக்கி சோதனை கடந்து வருகிறது என்பதை மறந்து போக வேண்டாம். இப்படிப்பட்டவர்களை நோக்கி சூழ்ச்சியின் வலை பின்னப்பட்டு அந்த சூழ்ச்சிகளை உங்களையும் என்னையும் வீழ்த்தும்படியாய் இந்த தானியேலுக்கு வந்த சூழ்ச்சியை போல அப்படிப்பட்ட சூழ்ச்சியை எதிர்கொள்ளுகிற நிலைமைகளை நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட காரியங்களை எதிர்கொள்ளுகிற நிலைமைகளை இருந்து கொண்டிருக்கலாம். என் அருமையான என் அன்பு உள்ளங்களே, ஆண்டவர் பாருங்கள், நம்மை நேசிக்கிற ஆண்டவர் பிரியமானவர்களே, சில நேரங்களிலே அவர் ஆரம்பத்திலேயே நமக்கு வெற்றியை வசப்படுத்தி கொடுக்கிறவர். பல நேரங்களிலே ஆண்டவர் நம்மை விட்டு பிடிக்கிறவர். நம்முடைய விசுவாசத்தை சோதித்து பார்க்கிற ஆண்டவர் அவர் அல்லவா? இன்றைக்கு ஸ்கூல் காலேஜில் தேர்வு வைக்கப்படுகிறதே, உங்களையும் என்னையும் பட்டை தீட்டும்படியாய், கூர்தீட்டும்படியாய், ஒரு நல்ல பாத்திரமாய் மிளிர வைக்கும்படியாய் இந்த தேர்வு நடைபெறுகிறது என்பதை அறிந்து இன்றைக்கு ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மிக கவனமாய் அந்த தேர்வை எழுத எதிர்கொள்ள ஆயத்தப்படுகிறோமே. அதே போலதான் இன்றைக்கு பல்வேறு விதங்களிலே தேர்வு ஆவிக்குரிய வாழ்விலும் இந்த உலக வாழ்விலும் உங்களுக்கும் எனக்கும் வைக்கப்படும் பொழுது அதை தைரியமாய் எதிர்கொள்ள நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, செய்ய வேண்டிய காரியம் என்ன?
எப்படிப்பட்ட தேர்வானாலும் அந்த தேர்விலே தேர்ச்சியடைய வைப்பதற்கு என் ஆண்டவர் இருக்கிறார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையோடு கூட, அந்த பற்றுறுதியோடு கூட நீங்களும் நானும் முன்னேறி செல்லும்படியாய் ஆண்டவர் அழைக்கிறார். சூழ்ச்சியை பார்த்து இந்த உலகத்திலே வீழ்ச்சியை சந்தித்து விட்டவர்கள் ஏராளமானவர் இருக்கிறார்கள். ஆனால் இந்த தானியேல் தனக்கு வந்த சூழ்ச்சியை பார்த்து தன் வாழ்க்கையிலே வீழ்ச்சி அடையவில்லை. மாறாக அவன் செய்த காரியம் என்னவென்று வேதம் சொல்லுகிறது. அந்த அவனை உண்டாக்கின, தன்னை உண்டாக்கின கடவுளை நோக்கி பார்க்கிறான். பிரியமானவர்களே, வேதம் அப்படித்தான் பதிவு செய்கிறது. தானியேலோவென்றால் அந்த பத்திரத்துக்கு கையெழுத்து வைக்கப்பட்டது என்று அறிந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேலறையிலே எருசலேமுக்கு நேராக பலகணிகள் திறந்திருக்க அங்கே மூன்று வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்காற்படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான் என்று வேதம் பதிவு செய்கிறது. இந்த அருமையான சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனமே, இந்த தானியேல் ஒரு இடத்திலும் ஆண்டவரை குறித்து முறுமுறுத்ததாக வேதம் பதிவு செய்யவில்லை. தனக்கு வந்த சூழ்ச்சியை எண்ணி கலங்கிவிடாதபடி கடவுளை நோக்கி பார்க்கிறான். நீங்களும் நானும் அதே இடத்திலே இருந்திருப்போம் என்று சொன்னால் என்ன ஆண்டவரே என்று கேள்வி கேட்க துணிந்திருப்போம் பிரியமானவர்களே. ஆனால் தானியேல் தைரியமாய் எதிர்கொள்ளுகிறான். அவனுக்கு தெரியும், ஆண்டவர் உண்மையுள்ள ஆண்டவர், அவர் எனக்கு உதவி செய்கிற ஆண்டவர் என்பதை அறிந்திருந்த தானியேல் தைரியமாய் அந்த சூழ்ச்சியை எதிர்கொள்ள ஆயத்தப்படுகிறான். ஒரு தனி ஒரு மனிதன் இந்த உலகத்தில் ஷைன் பண்ணுகிறவர்களாய் இருக்கும் பொழுது, நல்ல உயரத்தில் இருக்கும் பொழுது பல்வேறு விதமான சூழ்ச்சியின் வலை பின்னப்படுகிறது. அதோடு மாத்திரமல்ல, பலராய் சிலராய் சேர்ந்து கூட்டம் கூடி பல்வேறு விதமான காரியங்களை செய்கிற அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை ஆண்டவர் இங்கே படம் பிடித்து காண்பிக்கிறார். ஒருவேளை நீங்கள் பள்ளியிலே நன்றாய் படித்து கொண்டிருக்கலாம், கல்லூரியிலே நல்ல முறையிலே ஷைன் பண்ணி கொண்டிருக்கலாம், இன்னும் வேலை ஸ்தலத்திலே நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே பல காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம். எப்படி எதுவாயினும் எப்படிப்பட்ட சூழ்நிலையாயினும் ஆண்டவர் பாருங்கள், சில நேரங்களிலே இந்த சூழ்ச்சி வலையிலே விழக்கூடிய நிலைக்கு நம்மையும் ஆட்படுத்துவார், உட்படுத்துவார். ஆனால் அந்த சூழ்ச்சியை பார்த்து கலங்கி போய்விடாதபடி, ஆண்டவரே, எந்த இடத்திலே நீர் என்னை வைத்திருந்தாலும் அதை எதிர்கொள்ள நான் ஆயத்தப்படுகிறேன் என்று சொல்லி ஆயத்தப்படுகிற ஒரு இருதயத்தை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். இவன் தன்னுடைய சொந்த தேசத்திலே இல்லை, அந்நிய தேசத்திலே இருந்தாலும் தைரியமாய் தன் இதயத்தை திடப்படுத்தினவனாய் அவன் அப்படியே இந்த ராஜாவுக்கு அடிபணிந்து விடாதபடி, ராஜா சிங்க கெபியிலே என்னை தள்ளினாலும் பரவாயில்லை, என் ஆண்டவரை நான் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லி தைரியமாய் தன் வாழ்க்கையிலே அப்படிப்பட்ட ஒரு போராட்ட குணம் நிறைந்த ஒரு மனிதனாய் இங்கே அவன் தன்னை நிலைநிறுத்தி கொள்ளுகிறான். பிரியமானவர்களே, இந்த ஆண்டவர் தான் நம்மோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டவர் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிற இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம், ஆண்டவரே என்னையும் தருகிறேன் ஆண்டவரே, இந்த உலகத்தில் எனக்கு விரோதமாய் வைக்கப்படுகிற கண்ணியை தெரிக்க பண்ணுகிற வல்லமை உம்மிடத்தில் உண்டு ஆண்டவரே, ஆகவே உம்மையே நான் நம்பி இருக்கிறேன். இந்த உலகத்தை குறித்து நான் குற்றப்படுத்தாதபடி எனக்கு விரோதமாய் எழும்பி வருகிற, எனக்கு விரோதமாய் சதித்திட்டம் தீட்டுகிற பிள்ளைகளுக்கு விரோதமாய் நான் முறுமுறுத்து விடாதபடி, பேசி விடாதபடி அவர்களுக்காக ஜெபிக்க மாத்திரம் என்னை அர்ப்பணித்து, ஆண்டவரே நீர் அனுமதிப்பீர் என்றால் அதை முழு மனதோடு நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிற இருதயத்தை பெற்றவர்களாய் முழு இருதயத்தோடு கூட நீங்களும் நானும் அவருடைய கரத்திலே அர்ப்பணிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, வெந்ததை தின்போம், விதி வந்தால் சாவோம் என்று அல்ல, ஒரு தனித்தன்மை நிறைந்த வாழ்க்கையை தானியேல் வெளிப்படுத்தினதை போல இன்றைக்கு நீங்களும் நானும் வெளிப்படுத்தும்படியாய் ஆண்டவர் நம்மையும் அழைக்கிறார். அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போமா? தானியேலின் காரியம் ஜெயமாய் அமைந்ததே. அவன் சூழ்ச்சியை பார்க்கவில்லை, பார்த்தால் வீழ்ச்சியை சந்தித்திருப்பான். ஆனால் தன்னை உண்டாக்கின தெய்வத்தை நோக்கி பார்த்து வெற்றியை வசப்படுத்தும்படியாய் அவன் தன்னை அர்ப்பணித்தான். அதே போல நாமும் அர்ப்பணிப்போமா? ஒப்பு கொடுப்போமா? கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார். இயேசு நம்மை ஆசீர்வதிக்க வல்லவர். மறந்து போக வேண்டாம், மறந்து போக வேண்டாம்.